பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 7 முதல் 8 வரை. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காகவும் புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு மாதத்தை கூட்டி கொடுத்து உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, அரவணைப்பதற்காக, தேற்றுவதற்காக, உமது அன்பை பொழிவதற்காக, எங்களோடு கூடி உடன்பட்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிகாலையிலே நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். இந்த மாதம் முழுவதும் உமது இரக்கத்தையும் கிருபையும் பெற்றுக்கொள்வதற்காக, உமது வல்லமையை பெற்றுக்கொள்வதற்காக, வாழ்வுக்குரிய வழியை கண்டுபிடிப்பதற்காக, விண்ணுலகில் இருக்கக்கூடிய தந்தையே உமது திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. கடந்த மாதத்திலே எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து நோய் நொடியில் விழுந்து விடாதபடி எங்களை அரவணைத்து பிள்ளைகளையும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அனுதினம் உமது வார்த்தையை கத்தோலிக்க காணொளியின் வழியாக கேட்டு செபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அடுத்தவர்களை அன்பு செய்ய வேண்டும், மற்றவர்களை நேசிக்க வேண்டும், ஒற்றுமையோடு வாழ வேண்டும், சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று உமது படிப்பினையை இறை வார்த்தையின் வழியாக கொடுத்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. சமாதானமற்ற சூழ்நிலையில் உம்மை தேடக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களை வழிநடத்தி உமது கிருபையினால் நிரப்புகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உயிருள்ள தெய்வமே, நீர் எங்களை ஆசீர்வதிக்க கடந்து வருவீராக.
ஆண்டவரே, உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் எங்களுக்குள் பரிசுத்தம் இருக்க வேண்டும், எங்களுக்குள் தூய்மை இருக்க வேண்டும், எங்களுக்குள் நீர் விரும்பக்கூடிய அந்த வாழ்க்கை நெறிமுறைகள் இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே நாங்கள் அவற்றை இழந்து தவிக்கிறோம் அப்பா. பாவத்திற்கு மேல் பாவம் செய்திருக்கின்றோம், கொடுமையான செயல்களை செய்திருக்கின்றோம், குற்ற பழிகளுக்கு நாங்கள் உள்ளாக்கி இருக்கின்றோம், மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். கண்ணீரோடு வாழ ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களை அநேக முறை கேவலப்படுத்தி இருந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. உடல் பூர்வமான இச்சைகளுக்கு உள்ளாகி ஆண்டவரே உமக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்து நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்த அந்த உடலை நாங்கள் கெடுத்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி இந்த மாதத்திலே எந்த சூழ்நிலையிலும் பாவத்தில் விழுந்து விடாதபடி, தூய்மையற்ற வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடி என் ஆண்டவரை நோக்கியே இருக்கக்கூடிய அந்த வல்லமையும் கிருபையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உன்னத தகப்பனே, எங்களை ஆசீர்வதித்து உமது கரங்களினால் எங்களை பற்றி பிடித்து எங்களோடு வழி நடக்க வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களோடு இருக்கும் பொழுதுதான் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும், இந்த மாதத்திலே ஆசீர்வாதமாய் இருக்க முடியும். ஒரு வேளை எங்களுடைய சொந்த நாட்டத்தினால் பாவத்தில் விழுந்து விட்டாலும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி ஆண்டவரே உமது தூய அன்பினால் எங்களை நிரப்பி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதுவரை பாவம் செய்து வாழ்ந்த நாட்கள் போதும் தகப்பனே, இனி வாழக்கூடிய நாட்களிலே பாவம் செய்து விடாதபடி, பாவத்தில் விழுந்து விடாதபடி நடக்கக்கூடிய அந்த கிருபையை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. கிருபை அடைக்கலமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை மட்டுமே ஆராதிக்கக்கூடிய மனநிலைமை எங்களுக்கு தருவீராக. இதோ அதிகாலையிலே இந்த புதிய மாதத்திலே என் ஆண்டவரை என்ன ஆசீர்வதிக்க வேண்டும், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்க வேண்டும், என் ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும், என் ஆண்டவருடைய வழிநடத்தின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் அது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி பாவத்தில் விழுந்து விடாதபடி, பாவங்களை செய்து என் ஆண்டவருடைய இரக்கத்தையும் இறை அருளையும் இழந்து போய் விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் இந்த நாளிலே நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், கேட்போர் எல்லோருமே பெற்றுக்கொள்கிறார்கள் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த மாதத்திலே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆனால் இந்த நாட்களிலும் கூட உம்மை தேடாமல் அலைந்த நாட்கள் உண்டு. இந்த மாதத்திலே உம்மை தேடி என்ன ஒரு தேவை இருந்தாலும் உம்மை நாடி வந்து உம்மிடம் தெரிவித்து ஆண்டவரே உமது கரத்தில் இருந்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் வாக்களித்த பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை மூடி மறைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. 1 கொரிந்தியர் 2வது திருமுகத்திலே நாங்கள் பார்க்கிறோமே அப்பா. 1வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிந்து நம் மீது தம் முத்திரையை பதித்தார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை உமது முத்திரையை கொண்டு பதித்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவரை கொண்டு முத்திரையிட்டு இருக்கின்றீர். அந்த பரிசுத்த ஆவியானுடைய கரங்களிலே நாங்கள் இருக்கவும், பரிசுத்த ஆவியின் கனிகளையும் வரங்களையும் பெற்றுக்கொண்டு நடக்கவும், பரிசுத்த தன்மையோடு இருந்து பரிசுத்த ஆவியானவரோடு சேர்ந்து ஒத்துழைக்கக்கூடிய மன வலிமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதுவரை பரிசுத்தமற்ற வாழ்க்கை வாழ்ந்தது போதும் ஆண்டவரே. இதுவரை ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது போதும், தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்தது போதும், உலகபூர்வமான வாழ்க்கை வாழ்ந்தது போதும். இனி வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய மனது உருக்கத்தை அறிந்து, என் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து, என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றிட வேண்டுமாயும், என் ஆண்டவருடைய வல்லமிக்க கரத்தின் கீழ் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த மாதத்திலே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இருந்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் அழைத்து உமது கரங்களினால் தொட்டு குணமாக்கி இருந்திருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த மாதத்திலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் நோய்வாய்ப்பட்டு விடாதபடி பரிசுத்த தன்மையோடு நடக்கவும், பரிசுத்த ஆற்றலோடு இருக்கவும், ஆண்டவரே நோய் நொடியிலிருந்து விடுதலை பெறவும் நீர் எங்களுக்கு துணை புரிவீராக. யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை நீர் தொடுவீராக. அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து தூய்மைப்படுத்திட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து என் ஆண்டவருடைய சித்தத்தையும் மனதுருக்கத்தையும் அறிந்து நடக்கக்கூடியவர்களாய் மாறிவிடுவோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கடந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம்.
உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைகளில் விழ விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.